உன் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறாயா? இந்த ஒன்று நிமிட பயணம் உன்னை மாற்றும். முதலில் உன் பலம், பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொள். SMART இலக்குகளை அமைத்து வேலை செய்ய தொடங்கு. நல்ல பழக்கங்கள் உன் வெற்றிக்கான கதவை திறக்கும். நேரத்தை விடாதே, ஒவ்வொரு நொடிக்கும் மதிப்பு கொடு. நீ உன்னையே நம்பினால் உலகம் உன்னை நம்பும். வெற்றி விடாமுயற்சியில் தான் இருக்கிறது. உன் வாழ்க்கை மாற்றம் இப்போது தொடங்கும். லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப்.